இந்த யுகம் கலியுகம் இந்த யுகத்தில் நம் மனிதன் எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் மனிதனை எத்தனை வகையிலையும் நம்மை பாதிக்கின்றன அதிலிருந்து மீண்டு வருவது என்பதெல்லாம் தான் அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனித வாழ்வு பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிகின்ற வருகின்ற எல்லாம் நாம் எதிர்கொள்ளலாம் ஏதோ ஒரு வகையில் ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் அமானுஷ்யமாக வரக்கூடிய சக்திகளையெல்லாம் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை ஞானிகளும் மகான்களும் சித்தர்களும் அவர்களை வெற்றி கொண்டு வந்துள்ளார்கள் எப்படி அப்படி பார்த்தோம்னா கண்ணுக்கு தெரியாத அந்த அமானுஷிகளை வென்றதெல்லாம் ஆதிசக்தியாக பராசக்தின் ஒரு அம்சமாகிய வாராகி துணை கொண்டு தான் அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனித வாழ்க்கையில் நமக்கு தோன்றாத துணை இந்த கலியுகத்தினுடைய ஒரு கற்பக தரு அப்படின்னா வாராகி தான் வாராகி மாதிரி ஒரு ஒரு கண்டுக்க தெரியாத எதிரிகளை வெல்லக்கூடிய வகா சக்தி எது என்று இன்னும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு தான் அப்படி பார்க்கும்பொழுது ஒரு பெரிய சக்தி மனிதன் தன்னுடைய அறிவு ஆற்றல் திறமை அத்தனையும் ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா ஸ்தம்பனமாகி போகின்றது செயலற்று போய்விடுகின்றான் எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலையில் அவன் அடையும் பொழுது கலங்கித்தான் போகின்றான் அப்பொழுது அவன் மனம் இறைவனை நோக்கி நகர்கின்றது நகர்கின்ற அந்த மனம் ஒரு பரம்பொருளாகிய பராசக்தி நமக்கு வல்லமை புரிந்திய ஒரு சக்தி நமக்கு துணை இருந்தால் அதை விட வேற எண்ணங்க வேணும் அந்த வகையில் பார்க்கும் பொழுது அஷ்ட வாராகி என்று சொல்லக்கூடிய வாராகியினுடைய அம்சங்கள் ஆராகியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிரபஞ்ச கூறுகள் தான் பல சக்தி வடிவங்கள் தான் அந்த லலிதா பரமேஸ்வரிக்கே படை தளபதியான அந்த பராசக்தி நம்முடைய வாழ்வுக்கு எந்த விதத்தும் துணை இருப்பான் உதாரணமாக பார்த்தோம்னா மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது அவன் கலக்கத்தை தீர்க்கின்ற ஒரு கலங்கரை விளக்கம் தான் ஜோதிடம் அதிலும் குறிப்பாக சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய பிரசன்னம் அதை நோக்கி அவன் நகரும் பொழுது அவன் யோசிக்கிறான் நம்முடைய வாழ்க்கைக்கு என்னது தீர்வு இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்போ மீண்டு வர போகிறோம் நம் என்ற ஒரு நம்பிக்கையை நோக்கி நகரும் பொழுது ஒவ்வொரு ராசி இப்போ உதாரணமாக எடுத்திங்கன்னா பன்னெண்டு ராசி மேஷம் தொடங்கி மீன வரை உள்ள பன்னெண்டு ராசி இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய வாராகி சக்திகள் என்ன இப்போ உதாரணமாக மகாவாராகி ஆதிபாராகி வாராகி உன்மத்த வாராகி சிம் ஆருட வாராகி மகிஷ வாராகி லகுவாராகி அஸ்வருடா வார்த்தாலி என்று அடுக்கிக்கொண்டே போய் பன்னெண்டு இன்றில் இருக்கின்றது அந்த பன்னிரெண்டு ராசி பன்னெண்டு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய எந்தெந்த விதமான வாராகியை வழிபாடு செய்யலாம் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம் மினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்கள் சென்று நின்று வழிபடக்கூடிய வாராகியின் அம்சம் எது என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம் மீனராசி மீனராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ வழிபாடுகள் அவர்கள் செய்தாலும் கூட நதி வழி போனால் கரை உண்டு விதி வழி போனால் யாருண்டு என்று கலைஞன் என்ற உள்ள வாழ்க்கையில் வாராகியினுடைய அற்புதமான ஒரு அம்சம் தான் சிவ வாராகியின் பேர் சிவ வாராகி என்றே இவர்கள் ஆதி காலத்தில் வழிபட்டு வந்தார்கள் இன்றைய காலகட்டத்தினுடைய வழிபாடுகள் குறைந்து வந்தாலும் கூட வாராகியே ஒரு சிவனுடைய அம்சம்தானே அதாவது திரியம்பகம் என்று சொல்லக்கூடிய மூன்று கண்களுக்கு சொந்தக்காரர் சிவன் அந்த மூன்று கண்களுக்கு சொந்தக்காரி என் தாய் வாராகி அந்த வகையில் பார்க்கும்பொழுது வாராகியினுடைய அம்சம் சிவனுடைய அம்சத்தை கூடிய சிவ வாராகி வாராகியை சிவனாகவும் சிவனை வாராகியாகவும் மனமுருக வழிபாடு செய்வது சிறப்பு நிறைய ஆலயங்கள் எந்த சிவாலயத்தில் சிவமூர்த்தம் இருக்குன்னோ அது ஒரு வாராகியினுடைய அம்சந்தான் ஒவ்வொரு ஆலயத்தில் இருக்கிற சிவ வடிவத்துமே வடிவமே வாராகியினுடைய அம்சம்தான் அதனால தான் அந்த சிவனுக்கு வந்து ஈசானம் தத் புருஷம் அகோரம் பாமதேவம் சத்தியோஜிதம் என்ற ஐந்து முகம் அதில் அகோரம்புகத்துக்கு சொந்தக்காரராகிய என் தாய் வாராகி இந்த சிவனுடைய அம்சமாகிய சிவபாராகியை மனம் சிவாம்சத்தை பொருந்திய சிவ வடிவமாகிய சிவபாராகியை வழிபாடு பண்ணுவது மீனராசிக்கு சிறப்பு இப்போ நம்ம பார்த்தோம் பாராகினுடைய அம்சம் எது என்று பார்த்தோம் நாம் வாழ்க்கையில் எத்தனையோ நதிகளில் நீராடி ஆலயங்களினுடைய கதவுகளை தட்டி எத்தனையோ குருமார்களை சந்தித்தாலும் கூட வாழ்க்கையில் நிம்மதி என்பதே இல்லாமல் போய்விட்ட ஒரு காலகட்டத்தில் வாராகி வாராகியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அங்க உபாங்க தேவதைகள் இருந்தாலும் கூட வாராகியுடைய நாமம் எப்படி ராமனை விட ராமநாமத்துக்கு சிறப்பு என்பார்கள் ராமா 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 என்று சொல்வதை விட அந்த ராமநாமம் ராமனை பார்ப்பதை விட ராமநாமத்துக்கு உயரும் அந்த மாதிரி வாராகி ஆலயங்களில் சென்று வழிபடுவதை விட இருக்கிற இடத்துலையே அமைதியாக இருந்துக்கிட்டு இரவு பத்து மணிக்கு மேலே உட்காந்துக்கிட்ட மனமுருகே நான் சொன்னேன் அல்லவா பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரம் இந்த வாராகி அந்த கிளீம் என்பது காளியினுடைய பீஜம் அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடுபடுவது பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு நிம்மதியான ஒரு வாழ்வு உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை தான் சோழி பிரசன்னம் காட்டியிருக்கின்றது உங்கள் வாழ்க்கையில் என் அன்னை வாராகி எல்லா நலமும் வளமும் வழங்குவாளாக